சந்தியா வந்தனம் கொலு அழகாக என்னென்ன பொசிஷனோ அத்தனையிலையும் பொம்மைகள் அடுக்கப்பட்டு காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. பிராமணனாக பிறந்தா ஆம்பளை குழந்தைகளுக்கு பூணூல் கல்யாணம்னு ஒன்று பண்ணி வச்சுட்டா முப்புரி நூல் தரிக்கிறது. சாஸ்திரப்படி அந்த முப்புரி நூல் தரித்து பூணூல் கல்யாணம் முடிஞ்செடுத்து அப்படின்னா அந்த நேரத்தில் குரு ஒருத்தரால் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் காயத்ரி மந்திரம், காயத்ரி ஜபத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இடைவிடாமல் அன்னிலேருந்து தொடர்ந்து திரிகாலம் சந்தியாவந்தனம், அதாவது 3 வேளைகளிலையும் நம்ம சந்தியாவந்தனம் பண்ணுறோம். ஜலம் விடுறோம், அர்க்கியம் விடுறது சொல்கிறோம். ஜலம் யாருக்கு விடுறோம்? சூரிய பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். உலகத்தையே லோகக்ஷேமத்துக்காக பண்ணுறோம். பிராமணன் நாம் செய்யக்கூடிய இந்த சந்தியாவந்தனம் ஒவ்வொருத்தரும் செய்கிறதுன்றது நமக்காக, தனிப்பட்ட சுயநலத்துக்காக செய்கிறது இல்லை. லோகக்ஷேமத்துக்காக, லோகமே நன்னா இருக்கணும், எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினச்சின்னு நாம் செய்கிறது. இதை நாம் செய்ய செய்ய அந்த லோகத்தில் இருக்கிற நாமும் நன்னா இருப்போம். அதனால் சந்தியாவந்தனம் அப்படிங்கிறத முடிந்தவரை திரிகால சந்தியாவந்தனம் செய்ய முடியலனாலும் ஒரே ஒரு முறையாவது சந்தியாவந்தனம் செய்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஹரி ஓம்.